என் அன்பு குழந்தையே உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்வதற்காகத்தான் அவசரமாக உன்னை தேடி வந்து உன்னுடைய வாசலிலேயே காத்துக் கொண்டிருக்கின்றேன் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது செல்லமே அதற்கு முழு காரணமாகவும் நானாகத்தான் இருக்கப் போகின்றேன் உன்னுடைய பெருமாள் உனக்காக இருக்கும்போதே உன்னுடைய வாழ்வில் நடக்கும் எதை நினைத்தும் நீ வருந்தாதே எதை நினைத்தும் கண்ணீர் வடிக்காமல் நீ இருந்தால்தான் உன்னுடைய தந்தையான என்னால் உன்னுடைய விஷயங்களை சிறப்பாக செய்து தர முடியும் உன்னுடைய மனதிற்குள் தாங்க முடியாத வழிகளையும் சோதனைகளையும் போட்டு ஏன் எப்படி சுமந்து கஷ்டப்படுகின்றாய் இப்பொழுது விரைவிலேயே நான் காணாமல் செய்கின்றேன் நீ கவலைப்படாதே உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாகும் அதை நானே உனக்கு நல்ல முறையில் முடித்து தருகின்றேன் இந்த நிமிடம் முதல் உன்னுடைய வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கி நிம்மதியாக இருக்க போகின்றாய் உன்னோடு பேச வந்த நான் உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்ய போகின்றேன் மிகவும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றும் விரைவில் உன்னை தேடி என் தங்கமே இன்றோடு உன்னுடைய கவலைகள் அனைத்தும் வாழ்க்கையை வாழப் போகின்றாய் நீ மனதளவில் நொறுங்கி போய் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் நிச்சயம் உனக்கான விடுவு காலம் பிறக்கப் போகின்றது உன்னுடன் இருக்கும் நான் உனக்கான விஷயங்களையும் சரி செய்து விடுவேன் தைரியமாக இரு நீ நேசித்த உறவும் உன்னுடைய உயிருக்கு உயிரான உனது துணையும் உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ என்னிடம் கண் கலங்கினாய் அல்லவா கவலைப்படாதே உன்னுடைய அன்பை அவர்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன் உன்னுடைய தந்தையான நான் அனைத்து விஷயங்களையும் சரி செய்யும் வல்லமையை பெற்றவன் நீ எதையுமே இந்த பூமிக்கு கொண்டு வரவில்லைதானே எதையும் கொண்டு வந்து இங்கு தொலைத்து விட்டாயா என்ன எதை தேடிக் கொண்டிருக்கின்றாய் உனக்கானதை செய்து தரவும் உனக்கானதை உன்னிடம் சேர்க்கவும் உன்னுடைய பெருமாள் நான் இருக்கும் போது எதையோ தொலைத்து விட்டதை போல ஏன் இப்படி தவிக்கின்றாய் மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே மிகவும் நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்வில் நடந்து நீயும் உன்னுடைய குடும்பமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள் காலை எழும்போதே என்னை மனதில் நினைத்துக்கொண்டு எழுகின்ற உனக்காகவே எந்த துன்பமும் வராமல் உன்னை பாதுகாக்கப் உன்னுடைய கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றியும் இப்போது நடக்கும் விஷயங்களை பற்றியும் பயப்படாதே எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய எதிர்காலத்தை சிறப்பானதாகவும் வளமானதாகவும் நான் மாற்றப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழப் போகின்றாய் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என்றெல்லாமே கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையே நினைத்து நிகழ்காலத்தில் உள்ள சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்துவிடாதே மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்காக யோசித்து யோசித்து எல்லா விஷயங்களையும் செய்யாமல் அவர்களுக்காகவே பயந்து கொண்டே இருக்காமல் பார்ப்பவனை விட படைத்தவன் தான் முக்கியம் என்று என்னை நினைத்து வாழப்பார் பார்ப்பவர்கள் ஆயிரம் சொல்வார்கள் அதையெல்லாம் நீ யோசித்து வருத்தப்படக்கூடாது என் செல்லமே மற்றவர்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை எப்படி உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் பார்ப்பவன் என்ன நினைத்தால் என்ன என்னை படைத்த என்னுடைய தந்தைக்கு நான் உண்மையாக இருப்பேன் என்று தைரியமாக வாழப்பார் குறை சொல்லாத வாய்களும் இல்லை குற்றம் சொல்லாத மனிதர்களும் இல்லை அவர்கள் குற்றம் சொல்வதற்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் அதை கண்டும் நீ கற்றுக்கொள் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம் தானே இருக்கின்றது அன்பு மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போக கற்றுக்கொள் எல்லாமே சிறிது காலம்தான் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் விஷயங்களும் உனக்கு கிடைக்கும் விஷயங்களும் எல்லாமே உன்னுடைய பெருமாள் நான் உனக்கு கொடுத்தது என்பதை புரிந்து கொண்டாலே நீ எதையும் குறையாக நினைக்க மாட்டாய்தானே எல்லாமே பலவித காரணங்களோடுதான் உன்னிடம் வந்து சேர்கின்றது அது நிகழ்வானாலும் சரி நல்லது உனக்கு கிடைக்கும் பொருளானாலும் சரி எல்லாம் பல காரணங்களை சுமந்து கொண்டுதான் உன்னுடைய கைகளில் வந்து சேர்கின்றது உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள் தங்கமே நீ கேட்டும் அதை நான் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் அது உனக்கானது அல்ல அது உனக்கு சரி என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக இரு எந்த இடத்தில் உன்னை எல்லோரும் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் கண்முன்னிலையில் உன்னை நான் உயர்த்தி காண்பிக்க போகின்றேன் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவிற்கு வருவதற்கான நேரம் வந்துவிட்டது என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நீயும் உன்னுடைய குடும்பமும் நலமாக வாழப்போகின்றீர்கள் உன்னுடைய பல நாள் சோகத்திற்கும் துன்பத்திற்கும் இப்பொழுது ஒரு முடிவு போகின்றது தெரியுமா உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்களை நான் உண்டாக்கப் போகின்றேன் வாழ்வில் தோல்வியும் நிரந்தரமல்ல வெற்றியும் நிரந்தர உன்னுடைய முயற்சி மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக நிரந்தரமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே நம்பிக்கையோடு என்னை சோதனைகள் சூழ்ந்திருக்கின்றது அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவருவது என்று தெரியவில்லை என்னால் சாப்பிடவும் முடியவில்லை தூங்கவும் முடியவில்லை முழுவதுமாக மனக்கஷ்டத்துடனே இருக்கின்றேன் அப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்றுதானே கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே தீர எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ அங்கெல்லாம் நீ ஏற்கனவே சென்று வந்துவிட்டாய் ஆனால் உன்னுடைய சோதனைகள் எதுவும் இப்போது வரை பாடில்லை யார் யாரிடமோ சென்று நீ உனக்கான உதவிகளை கேட்டுவிட்டாய் ஆனால் யாரும் உனக்கு உதவவில்லை இப்போது என்ன செய்வதென்றே தெரியாமல் கலங்கிக் கொண்டு என்னிடம் இருக்கரம் கூப்பி என்னை காப்பாற்றுங்கள் அப்பா என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் உன்னுடைய சோதனைகள் எதுவும் நிலை இல்லை செல்லமே அனைத்தும் ஒரு நாள் சரியாகிவிடும் இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் காத்திரு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து சந்தோஷத்தை ஓடி வரப்போகின்றாய் நீங்கள் இரண்டு நாட்கள் பொறுத்திருக்க சொல்கிறீர்கள் ஆனால் இரண்டு நாட்கள் கழித்து நடக்குமா நடக்காதா என்றுதானே கேட்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய அப்பா என்றுமே உன்னை ஏமாற்ற மாட்டேன் உனக்கு தெரியுமல்லவா என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தால் இவையெல்லாம் நடந்திருக்கின்றது இவை அனைத்தும் உன்னுடைய கர்ம வினைகளின் பலன்களால் கிடைத்தவை இவை அனைத்தையும் நீ கடந்து ஆக வேண்டும் என்னுடைய மகளே என்னுடைய சக்தியை விட நீ செய்யும் பாவங்களுக்கான சக்தி அதிகம் அதனால் உன்னுடைய பாவங்கள் எப்போது விலகுகின்றதோ அப்போதுதான் உன்னுடைய பிரச்சனைகள் விலகி நீ சந்தோஷமாக வாழ முடியும் அதனால் நீ என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரி என்னையே நினைத்துக் கொண்டு உன்னுடைய பாவ பரிகாரங்கள் அனைத்தையும் கடந்து சென்று விடு மற்றவற்றை உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன் உன்னுடைய கர்ம வினைகள் கூடிய விரைவில் விடும் உன்னுடைய பாவங்களை அனைத்தையும் இன்னும் சற்று காலத்தில் நான் சரி செய்து விடுவேன் அதுவரை நம்பிக்கையை இழக்காதே தன்னம்பிக்கையோடு போராடு என் செல்லமே நான் உன்னை தேடி உன்னுடைய இருப்பிடம் வந்திருக்கிறேன் என்னிடத்தில் உன்னுடைய குறைகளை கூறி நிறைவேறும் என்று நம்பிக்கை வை உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை வை எது செய்தாலும் அதை பொறுமையுடனே செய் அதன் பிறகு நிச்சயம் உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும் என்னுடைய பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதமும்